ஆட்சியாளர்கள், எதிர்ச்சியாளர்கள், அதாவது ஆட்சியை நடத்துபவர்கள், பெரும்பான்மை பலம் உள்ளவர்கள், நாட்டையே ஆள்பவர்கள். எதிர்க்கட்சியினர் அவர்கள் குறைந்த உறுப்பினர்களை கொண்டவர்கள், ஆட்சியை நடத்த முடியாது. ஆனால் ஆட்சியில் எதிராக செயல்படலாம். இப்படித்தான் பொதுவாகவே உலகெங்கிலும் ஆளும் கட்சி, எதிர்க்கட்சி, எதிர்ப்பு கட்சி இப்படித்தான் உலகெங்கிலுமே இருக்கிறது. இந்த எதிர்ச்சியாளர்கள் ஆளுங்கட்சிக்கு இவர்கள் உதவ மாட்டார்கள், விமர்சனம் செய்வார்கள். எப்பொழுதுமே விமர்சனம்தான். அதை தமிழ்நாட்டிலும் பார்க்கலாம், இந்தியாவிலும் பார்க்கலாம். ஆனால் அந்த அரசோடு எதிர்க்கட்சிகளும் இணைந்து செயல்பட்டால் மக்களுக்கு அடுத்த முறைக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று தான் நான் கருதுகிறேன். எப்பொழுதும் எதிர்த்து கொண்டே இருப்பது ஒரு சரியான விஷயமே அல்ல. அரசோடு இணைந்து நல்ல திட்டங்களை ஆதரிக்க வேண்டும். அதை பற்றி மக்களிடம் எடுத்துச் சொல்ல வேண்டும். அப்படி சொல்லும் பொழுது மக்கள் மனதில் ஒரு அவர்களுக்கு புரிதல் கிடைக்கும். இவர்களும் நம்மிடம் வந்து உதவினார்கள், அவர்களுக்கும் நாம் ஓட்டு போடலாமே என்ற எண்ணம் வரும். எதிர்த்து செயல்படுபவர்கள் எதிர்க்கட்சியாளர்கள் மக்களிடம் செல்வார்கள். ஆட்சியின் எதிர் எதிர்த்த செயல்கள் இருக்கும் அல்லவா, சில இருக்கும், அவற்றை வெற்று முன்னெடுத்து அவர்கள் செல்வார்கள். அவர்கள்தான் எதிர்க்கட்சி உள்ளவர்கள், எதிராளிகள், நண்பர்கள், பகைவர்கள் என்று கூட சொல்லலாம். ஆட்சி நடத்துபவர்கள் மக்களுக்கு நண்பர்களாக இருப்பார்கள். அந்த எதிராக இருப்பவர்கள் விரோதிகளாக இருப்பார்கள். மக்களுக்கே அவர்கள் விரோதிகளாக இருப்பார்கள், அவர்களை நாடமாட்டார்கள். ஆனால் ஓட்டு என்று வரும்பொழுது எல்லோரையும் அரவணைத்து செல்வார்கள். அதனால்தான் இந்த எதிர்க்கட்சிகள் சற்று வித்தியாசமாக சிந்திக்கலாம். ஆட்சியோடு இணைந்து நல்ல திட்டங்களை மக்களுக்கு கொண்டு செல்லலாம். எதிர்க்கட்சிக்கு நன்மை தீமைகளை பற்றி எடுத்து சொல்லலாம். அப்படி நடந்து சிலவற்றை அரசு தன்னுடைய கருத்துக்களை மாற்றியுள்ளது, சட்டங்களை திருப்ப பெற்றுள்ளது. எதிர்ச்சி அவர்களிடமே, ஆளுங்கட்சியிடமே சில எதிர்ப்பு வந்தால் அவர் மாற்றிவிடுவார்கள். அதெல்லாம் நடைமுறையில் இருக்கிறது, அதையெல்லாம் நாம் பார்க்கிறோம். அதனால்தான் இந்த ஆளும் கட்சி எதிர்கட்சி அவருடைய வாழ்க்கையில் அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணமாக இருந்தால் இந்த நாட்டு மக்கள் அவர்களை நாடிச் செல்வார்கள். இன்று ஒரு ஆட்சி என்றால் அடுத்தபடியே வரு ஆட்சி வரும்பொழுது வேறு ஆட்சி வரலாம். தொடர்ந்து ஒரு முப்பது வருடம் அல்லது பத்து வருடம் அல்லது அதிகமாக ஒரே கட்சி இருப்பது சாத்தியமற்றது. ஏனென்றால் மக்கள் சிலவற்றை விரும்புவார்கள், பெரும்பாலான மக்கள் விரும்ப மாட்டார்கள். அப்பொழுது ஆட்சி மாற்றம் நடைபெறும். இப்படித்தான் எதிர்கட்சிகளும் ஆளுங்கட்சியோடு இணைந்து செயல்பட்டு நல்லது கெட்டதை மக்களிடம் விமர்சிக்கலாம், தவறே இல்லை, விமர்சனம் செய்யலாம், நல்லதை பாராட்டலாம், நல்ல நல்லதாக இல்லாததை எதிர்க்கலாம். இது எனது கருத்தாகும். ஆட்சியில் இருப்பவர்கள் இரண்டு பக்கமே இருப்பார்கள். நாமெல்லாம் ஓட்டு போடுபவர்கள் தான். ஏதோ ஒரு அவருடைய கொள்கைகளை நாம் விரும்பி அவருக்கு ஆட்சியளிக்கிறோம். யாரெல்லாம் அதிகமாக நன்மை செய்தார்களோ அதை வைத்து அவர்களுக்கு நாம் ஆட்சி கொடுப்போம், ஓட்டு போடுவோம், பெரும்பான்மை கிடைக்கும். நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையால் ஆளப்படும் என்று திருக்குறள் ஏன் சொன்னார் என்று இப்பொழுது எல்லோருக்கும் புரியும் என்று நான் கருதுகிறேன்.